Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். குருஸ்தலங்களிலிருந்து குரு பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிற நிகழ்ச்சியை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் குறிப்பாக இந்த எபிசோடில் நம்ம தென்குடித்திட்டை அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு தலத்துக்கு வந்திருக்கோம். குரு பகவான் பல இடங்களிலும் சிவனை வழிபட்டு அருள் பெற்ற தலங்களை எல்லாம் நம்ம குருஸ்தலங்களாக பார்க்குறோம். ஆனால் குரு பகவான் இங்கே ராஜகுருவாக அருளக்கூடியது அப்படின்னு சொன்னால் அது இந்த தென்குடி திட்டை தான். ஒரு முறை நம்ம வந்து இங்கே தென்குடி திட்டைக்கு வந்து இங்கே ராஜகுருவாக அருள் பாலிக்கக்கூடிய குரு பகவானை தரிசனம் பண்ணினோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய வினைகள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ரொம்பவே பழைமையான தலம். வசிஷ்டர் வழிபட்டார் அப்படிங்கிற தகவலை வந்து இங்கே இருக்கக்கூடிய தல புராணம் நமக்கு சொல்லுது. அதை போக இங்கே இருக்கக்கூடிய அம்பிகைக்கு ஒரு விசேஷம் ஒன்று இருக்குது. இந்த அம்பிகையோட பேர் வந்து மங்களாம்பிகை அப்படின்னு சொல்லிட்டு பேர். இந்த அம்பிகை தன்னுடைய பக்தை ஒருவருக்கு அருள்பாலித்த தலம் இது. அதாவது அவளுடைய அந்த பக்தையினுடைய கணவன் ரொம்ப உடல்நல குறைவாக இருந்தான். யமன் அவளை கொண்டு போய் விடுவான் அப்படிங்கிற தகவல் தெரிந்ததும் அவ அம்பிகையை வந்து அழுது தொழுதாள்னோ, அப்போது அம்பிகை அவளுக்கு பிரசாதம் கொடுத்து, விபூதி பிரசாதம் கொடுத்து, யமன் வந்தால் அவன் மேல போடு அப்படின்னு சொல்லி சொன்னாளாம். அதே போல அந்த பக்தை செய்ய யமனானவன் அந்த இடத்துல இருந்து உடனே மறைஞ்சு போயிட்டான். அந்த பெண்மணி தீர்க்க சுமங்கலியாக திகழ்ந்தாள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி தீர்க்க சுமங்கலி வரம் தரக்கூடிய ஒரு அற்புதமான உலக நாயகி மங்களாம்பிகை என்று போற்றப்படக்கூடிய அம்பிகை இங்க இருக்கிறாங்க. அந்த அம்பிகையை வந்து நீங்க தரிசனம் செய்யுங்க. வாங்க, நாம இந்த தலத்தினுடைய சிறப்புகள் பலவற்றையும் அதே நேரத்துல குரு பயிற்சி பலன்களையும் நாம தெரிஞ்சுக்குவோம்.
இங்கே சுவாமி வந்து பஞ்சலிங்க சேத்திரம், 4 மூலையில் 4 லிங்கம், நடுப்புற சுயம்புலிங்கம். இங்கே வசிட்டர், கௌதமர், ஆதிசேஷர் 3 பேர் பூஜை பண்ண ஸ்தலம். காமதேனு வழிபட்ட ஸ்தலம். சுவாமிக்கு பெயர் வசிட்டேஸ்வரர், தேரூர்நாதர், பசுவிநாதர் என்ற 3 பெயர். இங்கே தான் இயற்கையாக 24 மணி நேரமும் 25 நிமிஷத்துக்கு ஒரு டிராப் ஜலம் சுட்டுட்டே இருக்கும். இதுக்கு மேலே கருங்கல் கோபுரம், கலசம். அதுக்குள்ளே சூரியகாந்த கல், சந்திரகாந்த கல் 2 கல் இருக்குது. காற்றுள்ள தண்ணியை வாங்கி வச்சிருந்து நீராக மாற்றி ஒவ்வொரு சொட்டா சுவாமிக்கு அபிஷேகம் ஆகும். திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலம் இந்த ஸ்தலம். இதில் அம்பாளுக்கு சுகந்த குந்தலாம்பிகை, மங்களாம்பிகை, உலகநாயகி.
அம்பாளுக்கு மேலே 12 ராசிகள் இருக்குது. அந்தந்த ராசிக்காரர்கள் அந்த ராசியை நின்று சிவன், அம்பாள், நந்தி மூணையும் தரிசனம் செய்தால் தோஷங்கள் நிவர்த்தியாகும். இந்த கோயிலில் நவக்கிரக குருவாக நின்ற கோலமாக ராஜகுரு சிவனுக்கும் பார்வதிக்கும் நடுப்புற உள்ள ராஜகுருவாக அருள் பாலிக்கிறார்.
மகர ராசிக்காரர்களுக்கு guru peyarchi எப்படி இருக்கும்? 6ஆம் இடத்திற்கு மிதுன ராசிக்கு செல்லக்கூடிய இந்த குரு பகவான் மகர ராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்திற்கு செல்லக்கூடிய இந்த காலகட்டம், பிறகு ஒரு சில காலம் அவர் 7ஆம் இடமான கடகத்திற்கும் பயிற்சியாக போகிறார். ஸோ இந்த 6, 7 இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு பல வகையான நன்மைகளை கொடுக்க போகிறார். இருந்தாலும் நமக்கு ராகு 2ஆம் இடத்துலையும் கேது 8ஆம் இடத்துலையும் வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் இப்போ வந்து குரு பார்வை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அவர் 2ஆம் இடமான கும்பம், 10ஆம் இடமான துலாம் மற்றும் 12ஆம் இடமான தனுசுவை பார்க்கிறார். இப்படி இவர்களுக்கு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவானினுடைய சஞ்சாரம் சில செலவுகளை அதிகமாக கொடுக்கும். ஸோ சில கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள், சில பேர் கடன் வாங்கிட்டு கடனை கொடுக்க முடியாமல் போகக்கூடிய சூழ்நிலைகளும் வரலாம். அதனால் கடன் வாங்கிறது அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சுட்டு வாங்கலாம். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்போ அவர் 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால விரயம்னு சொல்கிறோம். ஸோ இந்த தொழிலுக்காக கூட்டு தொழில் முயற்சி, இல்லை ஏற்கனவே கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க விரிவாக்கம் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து சில ஏமாற்றங்களையும் கொடுப்பார் பொருளாதார ரீதியாக. அதனால் யாருக்கும் பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம். இந்த 6ஆம் இடத்துல இருக்கிறவர் வந்து சத்ருன்னு சொல்கிறது, நல்ல ரொம்ப ஃப்ரெண்டாக இருக்கிறவங்க கூட நமக்கு பகையாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இந்த சத்ரு, கடன் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் இடத்தில் குரு பகவானுக்கான பலன்களாக சொல்லப்படுகிறது. ரோகம், சத்ரு, கடன். அதனால் கடன் வாங்குறதுல ரொம்ப யோசிச்சுட்டு நம்ம கடன் வாங்கணும். தேவைப்பட்டால் வாங்கலாம், இல்லைன்னா வேண்டாம். திருமண யோகம், இந்த 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து நல்ல வரன் வருது, ஆனால் நமக்கு அது நின்று போயிடும். இப்போ ஏழரை சனி முடிஞ்சாச்சு. ஏழரை சனி முடிஞ்ச காலத்தில் நமக்கு நன்மையை தரக்கூடிய சனி பகவான் 6ஆம் இடத்தில் குரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த நல்ல விஷயங்கள் வரும்பொழுது சில தடங்கல்களையும் அவர் கொடுப்பார். ஸோ 2ஆம் இடத்தில் ராகு, 8ஆம் இடத்தில் கேது, 6ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கும் பொழுது சுப காரியங்களை தடை செய்யக்கூடிய ஒரு யோகத்தை கொடுப்பார். அதனால தான் நாம் இங்கே இந்த மகர ராசிக்காரர்கள் திட்டையில் இருக்கக்கூடிய இந்த ராஜகுருவை வந்து வணங்கிவிட்டு இங்கே இருக்கக்கூடிய மங்களாம்பிகையையும் வணங்கலாம். மகர ராசிக்காரர்கள் வந்து அவங்க அலுவலகத்தில் வேலை செய்பவர்களிடத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடாது. 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து நமக்கு சில பகைமையை ஏற்படுத்தி கொள்ளலாம். ஸோ வேலை இடத்துல நமக்கு ஒரு புதிதாக ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறதோ, இல்லை இருக்கிற வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகிறதோ, இந்த ரெண்டுமே வந்து அவங்க கொஞ்சம் யோசித்து நிதானமாக அவங்க முடிவெடுக்கக்கூடிய ஒரு கட்டாயம் வந்து இந்த குரு பெயர்ச்சியில் அவங்களுக்கு இருக்குது. ஸோ வீடு வாங்குறது, ஒரு பில்டரை போய் பார்க்குறீங்க, அந்த வீட்டுக்கான பத்திரங்கள் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஆறாம் இடத்தில் இந்த குரு இருக்கும் பொழுது தேவையில்லாத வழக்குகள், தேவையில்லாத நமக்கு வம்புகள் இதிலெல்லாம் போய் நம்ம மாட்டிக்குவோம். ஸோ மற்றவங்களுக்கு நீங்கள் மனை வாங்கி தர்றது, இல்லை கடன் கொடுக்கறது, நிலம் வாங்கி கொடுக்கறது, உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் விற்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்களிலும் கையெழுத்திடும் பொழுது, இல்லை வந்து நம்ம சாட்சி கையெழுத்து இந்த மாதிரியெல்லாம் போடுறோன்னாலும் கொஞ்சம் கவனமாக போடலாம். நண்பர்களுக்கு உதவுவது தவறே கிடையாது. ஆனால் நமக்கு ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருக்கும் பொழுது நியாயமான விஷயத்திற்கு அந்த நண்பர்களுக்கு நாம் உதவி செய்கிறோமா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு குருவுடன் ஆசிரியருடன் சில தகராறு வர்றது, வாக்குவாதங்கள் வர்றது, ஆசிரியரிடத்தில் கோபித்து கொள்வது, இது எல்லாம் குழந்தைகளுக்கு பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஏற்படலாம். விடுதியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளும் சக மாணவர்களுடன் ஒரு விவாதங்களோ அல்லது சண்டை சச்சரவுகளோ வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து நம்மளை காப்பாற்றி கொள்வதற்கு திட்டையில் இருக்கக்கூடிய ராஜகுருவிடத்தில் மௌனமாக இவங்க பிரதட்சணம், அதாவது வலம் வருவது. நீங்கள் வந்து 3 முறை உங்கள் குழந்தைங்க படிப்புக்காக 3 முறை வலம் வருவது ரொம்ப நல்லது. அதுலேயும் மௌனமாக இருக்கணும். இங்கே 3 தீபம் குரு பகவானுக்கு ஏற்றுவதாக இருந்தால் 3 தீபங்கள் ஏற்றலாம். இங்கே நவகிரக சன்னதியும் தனியாக இருக்குது. ஸோ நீங்கள் நவகிரகத்திற்கு தீபம் போடணும்னா 9 தீபங்கள் ஏற்றலாம். குரு பகவானுக்காக பரிகாரம் பண்ணுறோம் அப்படின்னா 3 தீபங்கள் குருவுக்காக ஏற்றி பரிகாரங்கள் செய்யலாம். விபூதி வாங்கி கொடுத்தும் நீங்கள் வந்து குரு பகவான் இடத்தில் வைத்து குழந்தைங்களுக்கு எடுத்துகிட்டு போய் அந்த டெய்லி அவங்க ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ போகும்போது விபூதியும் இட்டுக்கொள்ளலாம். கல்வியில் நல்ல தேர்ச்சி, மற்றவர்களிடத்தில் விவாதங்கள் வராமல் இருக்க, இப்போ நீங்கள் வெளிநாட்டையெல்லாம் PhD பண்ணுறீங்க, உங்களுடைய கைடெல்லாம் வந்து சண்டை போடாமல் இருக்கணும்னா குரு பகவானை கண்டிப்பாக வேண்டிக் கொள்ள வேண்டும். ஏன்னா ஆசிரியர்களிடத்தில் நமக்கு சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. மகர ராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு நமக்கு திட்டையில் இருக்கக்கூடிய ராஜகுருவை வந்து வணங்கி இங்கே இருக்கக்கூடிய மங்களாம்பிகையும் வணங்கினால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த மறைவு ஸ்தானத்தில் குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகிரக மூர்த்தியாக உங்களுக்கு அருள் பாலிப்பார்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.